கொழுப்பு நிறைய இருக்கு, கரைக்கணும் அப்படின்னா இது சாப்பிடலாம். இன்னொன்னு, வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பழம் இது. சாப்பிடுவாங்க, வெயிட் லாஸ் அற்புதமா ரெடியூஸ் ஆகும். இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரவே வராதுங்க. அதே மாதிரி ஹார்ட்ல பிளாக்ன்றாங்களே, அது கண்டிப்பா வராது. இன்னைக்கு உடம்புல வீக்கம் ஏற்பட்டாவே அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்றோம். அந்த காலத்துல வீக்கம் ஏற்பட்டாங்க ரெண்டு பழம் மூணு பழம் பிச்சு சாப்பிட்டு அவங்க கூட போயிடுவாங்க, வீக்கம் சரியாயிடும். அதே மாதிரி கர்ப்பப்பையில இருக்கிற நீர் கட்டி நார்க்கட்டி அதை முழுமையா கரைச்சி வெளியே கொண்டு வர்ற அற்புதமான வேலையை செய்யுங்க. எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? உரிச்சிங்கன்னா பழம் வரும், இப்படி பழம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய காட்டுங்களில் ஆடு மாடு மேய்க்கும் போது பாறைங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் இருக்கும். இதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். பாருங்க, பழத்தை நல்லா உரிச்சு எடுத்துட்டேன். இந்த நாக்கு பாருங்க, நல்லா தேய்ச்சிக்கலாம். முகம் நல்லா பளபளப்பு இருக்கனாலையும் இன்னைக்கு கிரீம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். முகம் அவ்வளோ பளபளப்பா குளிர்ச்சியா இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம், ஆனா நிறைய பேர் சாப்பிட மறந்த பழத்தை பத்தி தான் பேச போறோம். ஒரே பழம் பல நோய்களுக்கு தீர்வாமைது. முன்னோர்கள் அந்த ஒரு பழத்தை வச்சு பல நோய்களை குணப்படுத்தினாங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நோய் வர்றதுக்கும் நாம தான் காரணம், நோய் குணமாகறதுக்கும் நாம தான் காரணம். ஏன் நாம் நல்லா இல்லை தெரியுமா? நம்முடைய வாழ்வியல் முறை மாறி போச்சு, உணவு முறை மாறி போச்சு. எப்படி வாழ்றதுன்னு தெரியல, எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல, அதனால நோய்கள் வந்துருச்சு. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல முக்கியமா கிராமப்புறங்கள், மலைவாழ் மக்களுக்கு மேக்சிமம் நிறைய நோய்கள் வரவே இல்லை, பெரிய பெரிய நோய்கள் வரவே இல்லை. அவங்க ஒருவேளை அது வந்தாலையும் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க, அது தன்னால குணமாயிருச்சு. ஆனா இன்னைக்குதான் ஒரு பிபி வந்துட்டா, ஒரு சுகர் வந்துட்டா நம்ம நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிடறோம். இந்த கூகுள் டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க, டக்குன்னு தட்டி பார்ப்பாங்க, சுகர்னால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்ன, அது மருத்துவ முறைகள் என்னென்ன, பக்க விளைவுகள் என்னென்ன. அதை படிக்கும் போதே அவங்களுக்கு பயம் அதிகமாயிடும். இந்த பயம்தான் நிறைய மக்களை கூடிய வாழ்க்கையில விளையாடுதுன்னு சொல்ல வரலாம். பயம்தான் நிறைய பேர் கொல்லுதுன்னு சொல்ல வரலாம். பயம்தான் நம்முடைய நிம்மதியும் சந்தோஷம் கெடுக்குதுன்னு சொல்ல வரலாம். இன்னைக்கு கூட மலைவாழ் மக்கள் கிராமப்புறங்களை போய் சொல்லி பாருங்களேன், அவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அடப்போ இது சாப்பிட்டா சரியா போகுதுன்னு போயிட்டே இருப்பாங்க. அவங்க நோயை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. காய்ச்சல் வருதா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க, சரியா போகும். சளி வருதா நல்லா சாப்பிடுவாங்க, சரியா போகும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, காய்ச்சலுக்கு பட்டினி போடு, சளிக்கு சாப்பாடு போடுன்னு சொல்லுவாங்க சொன்னாங்க. அதை செஞ்சு காமிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு பழம் தான் பாத்தீங்கன்னாக்க நம்ம முன்னாடி வச்சிருக்கேன். அந்த பழம் என்ன, அது பேர் என்னன்றதை பார்க்கலாம்.
நண்பர்களே, இதுதான் மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் பாறை, பாறை சார்ந்த இடம், குட்டைகள், கல் இருக்கிற இடத்துல தானா வளரக்கூடிய நாகதாளி பழம், இல்லைனாக்கா சப்பாத்தி கள்ளி பழம், ரத்த பழம். இதுல பாத்தீங்கன்னாக்கா முள் இருக்கு பாருங்க, கண்ணுக்கு தெரியாத முள்கள் நிறைய இருக்கு, தெரியுதுங்களா? இது கண்ணுக்கு தெரியுற முள். இதெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா பாருங்க, ஓரத்தில் நிறைய முள் இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா சுத்தம் பண்றது எப்படின்னா, ஒரு பாறை இல்ல ஒரு கல் வச்சு நல்லா தேய்க்கணும். இப்படி இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி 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 அந்த முள்களை எடுக்கணும். எடுத்துட்டு கழுவணும், நல்லா கழுவணும். அதுக்கப்புறமா இதை கட் பண்ணி சாப்பிடணும். நம்ம ஆளுங்க ஓகே பழம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டா கண்ணுக்கு தெரி அது கண்ணுக்கு தெரியுற முள்கள் தான். இது போய் குத்துச்சனாக்கா அதிக வலியை உண்டாக்கும். அதனால நல்லா பாறையில தேய்ச்சி ஒரு கல்லு தேய்ச்சி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, இங்க பாருங்க கழுவுன பழம் வச்சிருக்கேன் பாருங்க. இது கழுவுன பழம். இது பாருங்க நல்லா உருட்டுறேன், விளையாடுறேன். இதுல ஒன்றும் இல்லை, முள் இல்லை, கையில குத்தாது. எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா அதே இந்த பழத்தை இப்படி உருட்டவே முடியாது, கண்ணுக்கு தெரியாது. அது கண்ணுக்கு தெரியாத முள்கள் சிறு சிறு முள்கள் வந்து குத்துருச்சு அப்படின்னு சொன்னா உறுத்திட்டே இருக்கும். அதனால பாறையில நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை பயன்படுத்தலாம். நம்முடைய கிராமப்புறங்களில் வாழ்ற மக்கள், மலை வேலை மக்களுக்கெல்லாம் தெரியும் இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை சிட்டியில் இருக்கீங்க அப்படின்றாங்க, நகரப்புறத்தில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் சொல்றேன். இதுல உள்ள பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் முள்ளுன்னு ஒன்று இருக்கும், அதையும் நான் காமிக்கிறேன். இதுதான் நாகதாளி பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி களி பழம்னு சொல்லுவாங்க. என் கையில் பாருங்க, நல்லா கழுவி வச்சிருக்கேன், நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இது முள்கள் நீக்கப்பட்டது, இது எதுவுமே முள்கள் நீக்கப்படாதது. சரி, இதுல என்னென்ன விட்டமின் இருக்கு, என்ன மினரல்ஸ் இருக்கு, என்னென்ன நோய்களை குணமாக்கும், ஏன் இது நோய்களை குணமாக்கும், அப்படி என்ன இதுல இருக்குன்ற எல்லா தகவலும் இப்ப முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இதை சாப்பிட்டு காமிக்க போறேன். இங்க இருக்கிற பழம் பார்த்தீங்கன்னாக்க சுத்தம் பண்ணாத முள்கள் இருக்கிற பழம், சரிங்களா? இதுல கண்ணுக்கு தெரியாத முள்கள், கண்ணுக்கு தெரிகிற முள்கள் எல்லாமே இருக்கும். பாறையில உரைச்சி நல்லா கிளீன் பண்ணி, இல்லைன்னா ஒரு கல்லில் உரைச்சி நல்லா கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டு சாப்பிடணும். கத்தி இருந்தாக்க கத்தியில வந்து அந்த முள்களை மட்டும் வெட்டி வெட்டி அடியோடு வெட்டி எடுத்துட்டு சாப்பிடலாம். இப்படி சுத்தம் பண்ண தான் சாப்பிடணும், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் இப்போ நிறைய கிடைக்குது, நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ண பழம் தெரியுதுங்களா? கையில் சுத்தம் பண்ண பழம் இருக்கு. இது எப்படி சாப்பிட்ணுன்னா பாருங்க, இப்படி உரிக்கலாம் பழத்தை. உரிச்சிங்கன்னா பழம் வரும், இப்படி பழம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய காட்டுங்களில் ஆடு மாடு மேய்க்கும் போது பாறைங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் இருக்கும். இதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்க, இதை வந்து இப்படி சாப்பிட்லாம். இதில் பொட்டாசியம் அதிகமாகிறதுனால இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனை, ஹார்ட் பிளாக்லாம் வரவே வராது. அந்த காலத்துலலாம் யாருக்குமே ஹார்ட் பிளாக்கே வரல. காரணம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பழங்களை சாப்பிட்டாங்க. தெரிஞ்சு சாப்பிட்டாங்களோ தெரியாமல் சாப்பிட்டாங்களோ தெரியாது, ஆனால் அவங்களுக்கு நோயே வரல. தெரியாமல் நல்லது இனிப்பாக இருக்குதுன்னு சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு அந்த நோயே வரல. சரிங்களா? இந்த பழம் சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த கொட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நான் சேகரித்து வைக்கிறேன். ஏன்னா நம்முடைய நிலத்தில் போடுறதுக்கு சாணியை போட்டு முளைக்கி இது பண்ணலாம். பாருங்கள், பழத்தை நல்லா உரிச்சு எடுத்துட்டேன். இதில் நட்சத்திர முள்ளுன்னு ஒன்று இருக்கும். இங்கே இங்கே உங்களுக்கு வந்து கிட்டே வந்தால் தெரியும். இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இதுதான் நட்சத்திர முள். இது பழம் அடியில் இந்த கொனை இருக்குல்ல, இந்த கொனையில் இருக்கும் நட்சத்திர முள். அது மட்டும் உள்ளே போகாமல் பார்த்துக்கணும். அதை எடுத்துடணும். பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள் முள். இந்த இந்த ஒவ்வொரு விதையும் பார்த்தீங்கன்னா பொன் போன்றது. இதை கண்டிப்பாக நம்ம சேகரித்து பண்ண வைக்க சேகரித்து வைக்கணும். இன்னொரு பழமும் சாப்பிட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த நாக்கு பாருங்க. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? அந்த காலத்தில் பெண்கள் ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை விளையாடும் போது லிப்டிக் போடுவோம். இந்த பழத்தை இப்போ தேய்ச்சி இப்படி லிப்டிக் போடுவோம். இன்றைக்கி என்னங்க லிப்டிக்கு, இது எப்படி இருக்குது? ஒரிஜினலாக இருக்குது லிப்டிக். அதே மாதிரி இது பக்க விளைவு இல்லாதது. உதடை வந்து அருமையாக பூ போல் பஞ்சு போல் வச்சுக்கும். இது வந்து மாட்டு சாணத்தில் போட்டு பெரட்டி வெயிலில் காய வச்சு விதையாக போட்டோம்னா செடியாக வரும்.
இப்போ இந்த நாகதாளி பழத்துல அப்படி என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு பார்க்கலாமா? இதுல பொட்டாசியம் அதிகமா இருக்குங்க. பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதுனால இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரவே வராதுங்க. அதே மாதிரி ஹார்ட்ல பிளாக்ன்றாங்களே, அது கண்டிப்பா வராது. நான் ரொம்ப சீரியஸா பேசிருக்கிறேங்க. நமக்கு எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல, எப்படி தூங்குறதுன்னு தெரியல, எப்படி வாழ்றதுன்னு தெரியல, எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கணும்னு கூட நிறைய பேருக்கு தெரியலங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. அதனாலதான் சொல்ல வரேன், இதுல பொட்டாசியம் அதிகமா இருக்கு, இருதயம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை நிறைய பேருக்கு வரலைங்க. அதுவும் மலைவாழ் மக்களுக்கு இது வரைக்கும் ஹார்ட் பிளாக்னா என்னன்னு கேக்குறாங்க. பிசிஓடி பிரச்சனை, கர்ப்பப்பையில் நீர் கட்டி அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. நமக்கு வாழ தெரியலன்றத சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இந்த பழம் ஆன்லைன்ல போட்டீங்கன்னா நிறைய கிடைக்கும். அதே மாதிரி கிராமப்புறங்கள் போனா நிறைய கிடைக்கும். சாப்பிடுறது நோய் நொடி இல்லாம இருக்குன்னு சொல்றேன். உணவே தான் அந்த மருந்து. அதே மாதிரி வீக்கம், இன்னைக்கு உடம்புல வீக்கம் ஏற்பட்டாவே அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்றோம். அந்த காலத்துல வீக்கம் ஏற்பட்டாங்க ரெண்டு பழம் மூணு பழம் பிச்சு சாப்பிட்டு அவங்க கூட போயிடுவாங்க, வீக்கம் சரியாயிடும். அதே மாதிரி கர்ப்பப்பையில இருக்கிற நீர் கட்டி நார்க்கட்டி அதை முழுமையா கரைச்சி வெளியே கொண்டு வர்ற அற்புதமான வேலையை செய்யுங்க. எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? இன்னைக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி நார்க்கட்டின்னு ரொம்ப அவசரப்படுறீங்க இல்லையா? இதனால இல்ல பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய் சுழற்சி முறை மாறி போகுது. முன்னாடி வந்துருது, பின்னாடி வந்துருது, நிறைய ஃப்ளோ இருக்குது, அந்த இடத்துல பயங்கரமா வலி இருக்கு, சினைப்பையில வந்து ரொம்ப கட்டி இருக்குது, அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் சொல்றீங்களே, அதெல்லாம் வராதுங்க. ஏன் வர்றது காரணமே நீங்க தானே. அந்த காலத்துல கதர்நாள் ஆடை, அதாவது பஞ்சு நாள் ஆடை ஆடைகள், பாவாடை, தாவணி, சாரி கட்டினாங்க. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் போட்டு காத்து கூட அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல வேலை செய்யாத மாதிரி நல்லா அடைச்சு வச்சிருக்கீங்க. ஏங்க எப்படிங்க நல்லா இருக்கும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவநாகரிகம் மாறி போச்சு, லைஃப் ஸ்டைல் மாறி போச்சுன்ற அந்த கான்செப்ட்ல நீங்க போனீங்கன்னா நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏன் சொல்றேன்னா உடம்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். நல்லா இருக்க மாட்டேன் இந்த அர்த்தத்துல சொல்ல வந்தேன். அப்போ அதெல்லாம் தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னாக்க நம்ம உடல் நிறைய அவயங்கள் சுவாசிச்சுட்டே இருக்கு, காத்து உள்ள போயிட்டு வெளியே வரணும். அது மாதிரி இடங்கள்லாம் மறைக்காதீங்க. அதாவது ரொம்ப டைட்டான ஆடைகளை போட்டு மறைக்காதீங்கன்னு சொல்ல வரேன். அந்த காலத்துல நம்முடைய தாத்தா கோமணம் கட்டின்னு வேலை செஞ்சாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் வரல. அந்த காலத்துல நம்முடைய பாட்டி பாத்தீங்கன்னாக்க சாரி, அதுவும் பாத்தீங்கன்னா பஞ்சாலான ஆடைகளை உணர்த்தி நூலான ஆடைகளை உணர்த்திட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையே வரல. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு சின்ன குழந்தையிலிருந்து ஜீன்ஸ் பேண்ட் போட ஆரம்பிச்சிடுறோம். எப்படிங்க நல்லா இருப்போம்? நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால இனி கதர்நாள் ஆடை ஆடை சரிங்களா, பஞ்சினால் ஆன ஆடையை பயன்படுத்தீங்கன்னா நிறைய நோய்களை வந்து சரிப்படுத்தலாம். சரிங்களா? நம்முடைய உள்ளுறுப்புகளும் சுவாசிக்கும்.
அதை புரிஞ்சுக்க மாட்டேங்க. மூலாதாரம் சூடு இல்லாம பாத்துக்கணும்னு சொல்றேன், அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. அதனாலதான் சொன்னாங்க காலையில் கல் மாலையில் புல்லுனாங்க. காலையில் கல் கல் சார்ந்த இடத்துல உக்காந்தாங்க. எக்ஸாம்பிள் சொல்றாங்களா, புளியா மரத்து அடியில இன்றளவும் பாத்தீங்கன்னா கல் போட்டு உக்காந்துருக்காங்க. நிறைய புளியா மரங்கள் இன்னைக்கு காலம் போயிடுச்சு. அதனால காலையில அந்த கல்லு மேல உக்காந்தாங்க. சாயந்தர நேரத்துல புல்லுல தரையில உட்காந்து நியாயம் பேசுவாங்க, கதைகள் பேசுவாங்க, நகைச்சுவை பேசுவாங்க. மூலாதாரம் சூடு இல்லாம இருந்தது. இன்னொன்னு, மலக்குடல் பிரச்சனை இருக்குல்ல, இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா மலக்குடல் பிரச்சனை சரியா போகுங்க. கர்ப்பப்பையில இருக்கிற நீர்க்கட்டி நார்க்கட்டி இருக்குல்ல, சரியா போகுங்க. பித்தப்பையில இன்னைக்கு கல்லுன்றவங்கள கொழுப்பு, கெட்டி கொழுப்பு, ரத்தமும் கொழுப்பும் சேர்ந்த அந்த இடத்துல இருக்கிற அந்த கொழுப்பு கட்டின்னு சொல்றோம்ல, அது சரியா போகுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏங்க நான் சொல்றதெல்லாம் இந்த காதுல கேட்டு அந்த காதுல விட்டு போனீங்கன்னா தெரியாது, சாப்பிட்டு அனுபவிச்சீங்கன்னா தான் தெரியும்னு சொல்ல வரேன். அதே மாதிரி இல்ல கால்சியம் அதிகமா இருக்கு. இன்னைக்கு எலும்பு நொறுங்கிருச்சு அப்படின்றீங்களே, அதெல்லாம் உண்மை இல்ல. எலும்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லணும். எலும்ப உடைச்சா மடால்னு சவுண்ட் வரணும், நொறுங்க கூடாது. அப்படியே கால்சியம் அதிகமான இந்த பழத்தை சாப்பிட்டு நம்முடைய முன்னோர்கள் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதனாலதாங்க அவங்க தொண்ணூறு வயசுல ஏறு உழுதாங்க, விவசாயம் செஞ்சாங்க. இந்த காலத்துல நம்ம தொண்ணூறு வயசு வாழ்றதே கேள்விக்குறியா இருக்கு. ஏன்? எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே விஷம், சாப்பிடறதுல எல்லாமே விஷம். எப்படி நல்லா இருக்கும்? நல்லாவே இருக்க மாட்டோம். பாரம்பரிய அரிசி சாப்பிடுனாக்க யோசிக்கிறோம். ஆனா போயிட்டு மருத்துவமனைகளுக்கு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய கொட்டி கொட்டி கொடுக்குறோம். நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம எப்படி வாழ்றதுன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்ல வரேன். நோய் வந்தா போறது கரெக்டு, நாமளே நோயை உருவாக்கிட்டு போறது தப்புன்னு சொல்ல வரேன். சரிங்களா? ஏங்க முள்ளு இருக்கு, கால் வைக்காதான் குத்துருன்னு நான் சொல்றேன், பரவாயில்ல குத்துறா ஹாஸ்பிட்டல் போகணும்னு நீங்க சொல்றீங்க. அப்ப யாருமே தப்புன்னு பாத்துக்கோங்க. இது பொதுவா தான் பேசுறேன், இதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. அடுத்ததுங்க, இதுல பாஸ்பரஸ் அதிகமா இருக்குங்க. சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா வேலை செய்யுங்க. அதே மாதிரி விட்டமின் ஜி, இது இது கேள்வி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது பி காம்ப்ளெக்ஸ், காற்றுல கிடைக்கக்கூடியது, நடந்தா கிடைக்கக்கூடிய விட்டமின் சத்தும் இதுல இருக்குங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு வேலை பாருங்க. அதே மாதிரி கருமுட்டை வளர்ச்சி இல்ல அப்படின்றீங்களா, இது சாப்பிட்டாக்க சரியாயிடுங்க. அதே மாதிரி கொழுப்பு கட்டி இன்னைக்கு நிறைய பேர் இருக்கு. நூறு பேர் எடுத்துக்கினாக்கா நாற்பது பேருக்கு இருக்கு. அந்த காலத்துல கொழுப்பு கட்டினாக்க எங்கும் தேடினாங்க, இந்த காலத்துல உடம்பு ஃபுல்லா இருக்குதுன்றாங்க. அப்ப யாரெல்லாம் இது தப்பு? கொழுப்பு கட்டி கரையணுமா? இது மாதிரி பழத்தை சாப்பிடுவாங்க, கண்டிப்பா கரையும். அதே மாதிரி கெட்ட கொலஸ்ட்ரால் உடம்புல இருக்கா, சாப்பிடுங்க சரியா போகும். ஃபேட்டி லிவர் இருக்கா, சாப்பிடுங்க சரியா போகும். சக்கரை நோயாளி தாராளமா சாப்பிடக்கூடிய இனிப்பும் புளிப்பும் துவர்ப்பும் கலந்து இருக்கும். நல்லா பழுத்துச்சுன்னா துவர்ப்பு சுவை தெரியும், ஓரளவுக்கு பழுத்துச்சுன்னா இனிப்பு புளிப்பு தெரியும். சாப்பிடுவாங்க. சக்கரை நோய் மிக சிறந்த பழம். ஏன்னா அந்த பழம் சாப்பிடலாமா இந்த பழம் சாப்பிடலாமா? நமக்கு தெரிஞ்சதுல என்னங்க பழம்? வாழைப்பழம் சாப்பிடலாமா சார் சக்கரை நோய்க்கு? ஆப்பிள் சாப்பிடலாமா? ஆரஞ்சு சாப்பிடலாமா? சாத்துக்குடி சாப்பிடலாமா? பைனாப்பிள் சாப்பிடலாமா? திராட்சை சாப்பிடலாம்னு கேக்குறீங்களா? டிராகன் ஃப்ரூட் சாப்பிடலாமா கேக்குறீங்களா? கிவி பழம் சாப்பிடலாம்னு கேக்குறீங்களா? என்னைக்காவது நாகதாளி பழம் சாப்பிடலாமான்னு கேட்டிருக்கீங்களா? என்னைக்காவது சப்பாத்தி பழம் சாப்பிடலாம்னு கேட்டிருக்கீங்களா?
இது மாதிரி நிறைய சூரப்பழம் இருக்கு, அது கேட்டிருக்கீங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க நாவல் பழம் இருக்கு, அதை கேட்டிருக்கீங்களா? அதெல்லாம் மறந்துட்டோம். அந்த டைம்ல வேலையில அந்த பழத்துல கூட சாப்பிட மாட்டேன்றோம். அதனாலதான் கடவுள் என்ன சொன்னார்னா, அந்தந்த மாசத்துல விளையிற பழத்தை அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, அந்தந்த மாசம் விளையிற காய்கறி அந்தந்த மாசம் சாப்பிடுங்க, ஏன் அப்படியா சாப்பிடுங்க, ஏன் நோய் நொடி இல்லாம இருப்புங்கன்னு சொன்னா, நம்ம ஐவிரடை போட்டு முரணுக்கு மாறா சாப்பிட எப்படிங்க நோய் குணமாகும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயற்கையா கொடுத்திருக்கிற இயற்கையில விளைந்திருக்கிற பழங்களை அந்தந்த மாசத்துல சாப்பிட்டு, அந்தந்த காய்கறி அந்தந்த மாசம் சாப்பிட்டு இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம வாழணும்னு நினைச்சா நோய் நொடியோட நம்ம லாஸ்டா போற இடம் அங்கதான், புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததுங்க, கொழுப்பு நிறைய இருக்கு, கரைக்கணும் அப்படின்னா இது சாப்பிடலாம். இன்னொன்னு, வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பழம் இது. சாப்பிடுவாங்க, வெயிட் லாஸ் அற்புதமா ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த பழத்தை, பழத்துடைய அந்த மடல் இருக்குல்ல, அதை வெட்டி அதோட ஜெல் இருக்குல்ல, அதை எட்டு இந்த காடுகள் ஓரம் இருக்கிற அந்த தண்ணி தேங்கி இருக்கிற பாறைகள் தேங்கிற தண்ணியில பாத்தீங்கன்னாக்க ஆடு மாடு, அப்புறம் யானைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க மான்கள், இது மாதிரி காட்டு பண்ணி, இது மாதிரி விலங்குகள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி குடிக்க போகும். அதோட பாத்தீங்கன்னாக்க மக்களும் பாத்தீங்கன்னாக்கா ஆடு மாடு ஒட்டு காட்டுக்குள்ள போவாங்க இல்லையா? அங்க நிகழ்ந்த ஒரு நிகழ்வு இன்றளவும் கடைபிடிக்கிறாங்க மலைவாழ் மக்கள். என் தாத்தாவோட நான் போய் அனுபவம் பண்றத சொல்றேன். அந்த மடலை வெட்டி அந்த ஜெல்லை வெட்டி அந்த தண்ணியில போட்டு சொல்வாரு. மதிய நேரத்துல தண்ணி தாகம் எடுக்கும், சொரக்காய் இருக்குல்ல, அந்த சொரக்காய் பீர்க்கங்காயில தண்ணி ஊத்தின்னு போவோம். அதே மூங்கில் இருக்குல்ல, அதோட தண்ணி ஊத்தின்னு போவோம், கஞ்சி ஊத்தின்னு போவோம், காலி ஆயிடும். அப்ப என்ன பண்ணுவோம், அந்த மடலை தண்ணி உள்ள போட்டா அங்க இருக்கிற அந்த கெட்ட கழிவு எல்லாம் ஒதுக்கி விட்டு மேல தண்ணியை கிளீன் பண்ணிட்டு சூப்பரா பண்ணுங்க. அந்த தண்ணியை குடிச்சாக்க அமிர்தமா இருக்கும், எனர்ஜியா இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா இதெல்லாம் தெரியாத பல உண்மைகள், பல ரகசியங்கள் வந்து அடங்கி, அதாவது ஒளிஞ்சிருக்கு. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து காமிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவங்க கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்பு ஆராய்ச்சி பண்ணாலும் முடியாதுன்றாங்க. நம்முடைய முன்னோர்கள் பாருங்க எவ்வளவு பிரில்லியன்ட். அதான் நம்ம ஒரு துளியாவது இருக்க வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாகதாளி பழம், சப்பாத்தி காலை பழம் சாப்பிட்டீங்கன்னா உடல் அருமையா இருக்கும், மூலாதாரம் சூடு குறையும், ரத்தம் தூய்மையாகும், ரத்த உற்பத்தி அதிகமாகும். பிறக்க போற குழந்தை செவ செவன் பிறக்கிறோம் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமப்புறங்கள் இன்றளவும் சொல்றாங்க. அதே மாதிரி நரம்பு வலிமையாகும், சரிங்களா? உள்ள உள்ளுறுப்புகள் இருக்கிற, அதாவது உள்ளுறுப்புகள் இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும், உடலையும் குடலையும் சுத்தம் பண்ணும். இதை சாப்பிட்டீங்கன்னா ஞாபகம் மாதிரியே வராதுங்க.
இன்னைக்கு இது பேசுகிற நான் என்ன பேசினேன், நான் எங்க வச்சேன் பொருளை, சாவி பூட்டுனா இல்லையா, ஆமா பைக்ல சாவி எடுத்தனா இல்லையா, பர்ஸ் அங்க வச்சுனா, மொபைல் எங்க வச்சுனா தேடுறீங்கல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்டவங்க ஞாபகம் மாதிரியே வராது. பயங்கர பிரில்லியண்டா இருப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இத்தனாம் தேதி இத்தனை இத்தனை மணிக்கு அங்க அது மாதிரி பண்ணல நீ அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரில்லியண்டா இருப்பீங்க. இதான் மறந்துட்டோம். பேசினே இருக்கும்போது எனக்கு இன்னொன்னு சாப்பிடணும்னு தோணுது. ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை கொடுத்திருக்கிற வரப்பிரசாதம் சொல்லலாம். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த பழத்தை எப்படி கிளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், இந்த பழத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன், இத நட்சத்திர முள் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை மட்டும் கவனம் சாப்பிடுங்க. அப்படி தெரியலன்னா தாத்தா பாட்டி கிட்ட தயவு செஞ்சு உக்காந்து பேசுங்க. கிராமப்புறங்களுக்கு போயிட்டு லீவ் நாள்ல அங்க போறீங்க இங்க போறீங்க, ஊட்டி கொடைக்கானல் காஷ்மீர் அப்படியெல்லாம் போறீங்க, போங்க. லீவ் நாள்ல கிராமப்புறங்களுக்கு போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு வாங்க. சாப்பிட்டேன் பாருங்க, இது நட்சத்திரம் முள், இது வேண்டாம், உள்ள போய் மாட்டியோம். உதடுல எதனா பிரச்சனை இருக்குன்னா நல்லா தேய்ச்சிக்கலாம். முகம் நல்லா பளபளப்பு இருக்கனாலையும் இன்னைக்கு கிரீம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். முகம் அவ்வளோ பளபளப்பா குளிர்ச்சியா இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இயற்கையா அழகா சருமத்தை வந்து நல்லா பண்ணக்கூடிய ஒரு அருமையான பழம் இது. இதெல்லாம் மறந்துட்டுங்க. நிறைய விஷயங்களை நாம தேடணும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு பாருங்க எனக்கு. ஏங்க, வாழ்க்கைன்றது ரொம்ப எளிமையானது, ஆரோக்கியன்றது அதை விட எளிமையானது. ஆனா ஆரோக்கியமா வாழணும் அப்படின்றதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரே சொல்லி கொடுத்தாலும் இவன் என்ன சொல்லணும், நாம ஏன் கேட்கணும் அப்படின்ற மனநிலையில ஒவ்வொருத்தர் இருக்கிறதுனால நம்ம ஆரோக்கியமா இல்லைன்னு சொல்ல வரேன். நல்ல விஷயத்த சின்ன குழந்தை சொன்னா கூட கேட்கணுங்க, கெட்ட விஷயத்த யாரு சொன்னாலும் கேட்காதீங்க. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுங்களா நான் சொல்றது? அதனால இனி உடல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா யோசிக்காதீங்க, இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. இயற்கையான பாரம்பரியமான உணவுகள், திணை வகைகளை சாப்பிடுங்க, காய்கறிகளை சாப்பிடுங்க, பழங்களை சாப்பிடுங்க. இயற்கையான பழங்கள் நிறைய இருக்கு, அதான் தேடி சாப்பிடுங்க. விளாம்பழம் சாப்பிடுங்க, சூரப்பழம் சாப்பிடுங்க, இழந்த பழம், இழந்த போன சக்தியை மீட்டு தருவதனால அது பேர் இழந்த பழம்னு வச்சாங்க, அதை சாப்பிடுங்க. சொடக்க தக்காளி அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னாக்கா அதுல எவ்வளவு விட்டமின் இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு, நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வராது. மேலை நாட்டுக்காருக்கு தெரியுது, அது ஆயிரக்கணக்கில் வாங்குறாங்க, இங்க எல்லா இடத்துலயும் விளைஞ்சு கிடக்குது, யோசிக்கவே மாட்டேன்றோம். இது மாதிரி நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.